ஐம்பது வருடம் பாரம்பரியமிக்க Mylapore ஸ்ரீ விஜயா ஸ்டோரில் நவராத்திரிக்கு தேவையான கொலுப்படி, கொலு பொம்மை, சுமங்கலி செட், ரிட்டர்ன் கிஃப்ட் என அனைத்தும் மலிவான மற்றும் ஹோல்சேல் விலைகளில் கிடைக்கும். இந்த நவராத்திரிக்கு விஜயம் செய்ய ஸ்ரீ விஜயா ஸ்டோருக்கு வாங்க.
அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து ஒன்று ஏழு எட்டு ஏழு. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
ஆ.
உலகத்துல ஐம்பத்தி ஒரு சக்தி பீடம் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். முதல்ல சக்தி பீடம் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது இல்ல சார், அத பத்தி ஒரு விளக்கம் சொல்ல முடியுமா?
ஆமா ஆமா. தக்ஷனுடைய மகள் தாக்ஷாயினி, அவ இறைவன் சிவனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த நேரத்துல அவ அப்பா வந்து ஒரு யாகம் நடத்துகின்றார். அந்த யாகத்துல வந்து தன்னுடைய கணவர் சிவனுக்கு முக்கிய பாகத்தை கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆசைப்படுறாங்க. ஆனா தக்ஷன் வந்து அந்த எண்ணம் அவருக்கு இல்லை. இதனால கோபம் அடைந்த தாக்ஷாயினி என்ன பண்றான்னா, நேரா அந்த ஓமம் நடந்த இடத்துக்கே வந்து அந்த ஓம குண்டத்திலே விழுந்துருவாங்க. அப்படி விழும்போது அந்த உடல் பாகங்கள் சிதறி இந்திய துணைக்கண்டத்தின் பல பாகங்கள்ல விழுறது. ஸோ அதுதான் ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள். இலங்கையில் உள்ள நயன தீவுன்னு ஒண்ணு இருக்கு. அதுல வந்து நாகபூஷணி அம்பாள் கோயில் இருக்கு. அந்த இடத்துல காலில் இருக்கக்கூடிய சலங்கை விழுந்ததுனால அது சக்தி பீடமாக கருதப்படுகிறது.
அங்க நிறைய விஷயங்கள் நீங்க பார்த்து வியந்திருப்பீங்கல்ல சார், அதெல்லாம் என்னென்ன விஷயங்கள்ன்றத ஷேர் பண்ணிக்க முடியுமா?
ஆமா ஆமா. அந்த படகுல இருந்து இறங்கினோன்னா அந்த கோயில் கோபுரங்கள் தெரியுது. போர்ச்சுகீசரால் அது இடிக்கப்பட்டு காணாத போயிடுறது. அங்க இருக்கக்கூடிய சிவாச்சாரியார் ஒரு மரத்தின் கீழே அந்த சிலைகளை எல்லாம் வைக்கின்றார், நாகபூஷணி அம்மன் சிலை பத்திரமா. பிற்காலத்திலே அதை வந்து அந்த கண்டெடுக்கப்பட்டு நிறைய பக்தர்கள் வருகிறார்கள் அந்த நாகபூஷணி அம்மனை காண்பதற்காக. உள்ளே ஒரு அருங்காட்சியகமும் வச்சிருக்காங்க. நூறு நூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு அவங்க பயன்படுத்தப்பட்ட என்னென்ன ஆபரணங்கள், கோயில் தொடர்புடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம கூட தொடர்ந்து பல விஷயங்களையுமே ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய வானிலை அறிக்கை ரமணன் சார் தான் இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட இன்னைக்கு நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம்மா, நலமா இருக்கேன்.
சக்தி பீடம் அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேரு.
ஆ ஆ ஆ
உலகத்துல ஐம்பத்தி ஒரு சக்தி பீடம் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ
முதல்ல சக்தி பீடம் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது இல்ல சார், அத பத்தி ஒரு விளக்கம் சொல்ல முடியுமா?
ஆமா ஆமா. தக்ஷனுடைய மகள் தாக்ஷாயினி, அவ இறைவன் சிவனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் இறைவனோடு இருக்காங்க. அந்த நேரத்துல அவ அப்பா வந்து ஒரு யாகம் நடத்துகின்றார். அந்த யாகத்துல வந்து தன்னுடைய கணவர் சிவனுக்கு முக்கிய பாகத்தை கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆசைப்படுறாங்க.
ம்
ஆனா தக்ஷன் வந்து அந்த எண்ணம் அவருக்கு இல்லை.
சிவபெருமான் அங்கு சென்றாலும் அவரை வந்து அவமதிக்கிறார்.
ம்.
இதனால கோபம் அடைந்த தாக்ஷாயினி என்ன பண்றான்னா, நேரா அந்த ஓமம் நடந்த இடத்துக்கே வந்து அந்த ஓம குண்டத்திலே விழுந்துருவாங்க.
ம்.
அப்படி விழும்போது அந்த உடல் பாகங்கள் சிதறி இந்திய துணைக்கண்டத்தின் பல பாகங்கள்ல விழுறது. ஸோ அதுதான் ஐம்பத்தோரு சக்தி பீடங்கள். இந்த தலைப்பகுதி விழுந்த இடம் வந்து பலுச்சிஸ்தான்ல இருக்கு, பாகிஸ்தான்ல.
ம்.
இங்கிலாஜ் மாதா மந்திர்னு பேரு. மலை மேல இருக்கு. நிறைய பேர் இப்போ பாகிஸ்தான்ல இருக்கிற இந்துக்கள்லாம் போவாங்க. அங்கே இந்த பலூச் அரசாங்கமும் அதுக்கு அந்த ஆதரவெல்லாம் கொடுக்கும். அந்த இது நடக்கிறதுக்கு அந்த ஏதான பண்டிகைகள்லாம் நடந்ததுன்னா அதற்கான ஆதரவெல்லாம் கொடுப்பாங்க. ஒரு பெரிய விழாவை நடக்கும். அது மாதிரி அது மாதிரி பல பாகங்களில் வங்கதேசத்தில் கூட இருக்குது. இது மாதிரி பல பாகங்களில் இருக்குது. அகர்த்தலாலேருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் உதயபூர்னு ஒரு ஊர் இருக்கு. அதுல வந்து அம்பிகையினுடைய ஒரு வலது கால அதை விடறது.
ம்.
அந்த கோயில் வந்து திரிபுர சுந்தரி மந்திர்னு பேரு, கோயில்னு பேரு.
ஓ.
அதனால அந்த மாநிலத்துக்கு பேரு திரிபுரா. ஏன் திரிபுரா வந்ததுன்னு உங்களுக்கு தோணி இருக்காது இல்ல, மாநிலத்துக்கு எதுக்கு வந்த பேர் வந்து அது மாதிரி. அதே மாதிரி அஸ்ஸாமோட தலைநகரம் வந்து கவுஹாத்தி. அது இருக்கக்கூடிய மாவட்டமே காம்ரூப் டிஸ்ட்ரிக்ட்பாங்க, மாவட்டம்பாங்க.
ம்.
அங்க இருக்க காமாக்கியா கோயில் இருக்கிறதுனால அந்த பேர் உண்டு. அது ஒரு சக்தி பீடம். அந்த மாதிரி நம்ம காஞ்சியில காமாட்சி அம்மன் இதையும் சக்தி பீடம்பாங்க. நாபி பகுதி விழுந்ததா அந்த இடத்துல சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். அதே போன்று இலங்கையில் உள்ள நயனத்தீவுன்னு ஒன்று இருக்கு.
ம்.
அதுல வந்து நாகபூஷணி அம்பாள் கோயில் இருக்கு. அந்த இடத்துல அந்த சலங்கை காலில் இருக்கக்கூடிய சலங்கை விழுந்ததுனால அது சக்தி பீடமாக கருதப்படுகிறது. அதை வந்து நேர டகால்னு யாழ்ப்பாணத்துலேருந்து போக முடியாது. இரண்டு தீவுகளை தாண்டி செல்ல வேண்டும். பிரிட்ஜ் எல்லாம் போட்டாங்க. அதனால பொங்குடு தீவு, அடுத்தது வேளாணை தீவு, அதெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் கடல் பகுதியிலேயே ஒரு பாதை செல்லும். ரெண்டு பக்கத்துலேயும் கடலாக இருக்கும். ஒரு சிமெண்ட் பாதை மாத்திரம், ரோடு மாத்திரம் போகும். அது வந்து ஒரு துறை பகுதி, படி படகு துறை கிட்ட போய் சேர்றது. அது குறிகாட்டுவான் துறைன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்து வரலும் கார்ல போயிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம வந்து போட்ல பயணிக்கணும். ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு பயணிச்சா அந்த கோயில் வந்துடும்.
நா-
அந்த நாகபூஷணி அம்மன் கோயில். இதுதான். நிறைய பேர் வராங்க. நிறைய பஸ்ஸுலேயும் பயணம் பண்ணுவாங்க. நிறைய கூட்டம் வந்துட்டே இருக்கும். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பயங்கர கூட்டமாக இருக்கும். அது மாதிரி.
நாகபூசணி அம்மன் அப்படிங்கிற பேரே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல சார்?
ஆமாம் ஆமாம்.
அதுக்கான அர்த்தம் அப்படிங்கிறது ஏதாவது இருக்கு?
அதான் நாகத்தை ஆபரணமாக கொண்டவள் நாகபூஷணி.
ஓ.
அதுதான் அந்த மாதிரிதான் பேர். முக்கால்வாசி இலங்கையில இருக்கிற பகுதியெல்லாம் கூட அந்த காரணவாக பெயர்களாம் இருக்கும்.
ம். ம்.
நான் இப்போ முதல்ல சொன்ன தீவு வந்து வேலணை தீவுன்னு பேரு.
ம்.
ஏன் வேலணைன்னு வந்ததுன்னா, வேல் வந்து அந்த தீவை அடைந்ததன் காரணத்தினால வேலணைன்னு பேரு.
ஓ.
அந்த மாதிரி எல்லா பே ஊர்களுக்குமே அங்கே வந்து காரணவாக பேர் தான். அடுத்து வரக்கூடிய காணொலியில சொல்லுவேன் ஒரு மாவிட்டபுரங்கிற ஊரை பற்றி. அந்த ஊர்ல கோயில் கட்டுறதுக்காக முருகன் சிலை வந்து அங்கே இறங்கிட்டு இலங்கையில.
ஓ.
அந்த துறைக்கு பேர் வந்து காங்கேசன் துறை. எனக்கு முருகனுடைய சிலை காங்கேசன் இறங்கிருந்தா அது காங்கேசன் துறைன்னு பேரு. அதே போன்று இந்தியாவிலிருந்து பருத்தி இறக்குமதி செய்யப்பட்ட இடம் வந்து பருத்தி துறை. கொழும்புவுக்கு ஏ செல்வதற்காக படகுகள் செல்ல எங்க எங்கிருந்து செல்கிறதோ அந்த இடத்துக்கு கொழும்பு துறைன்னு பேரு. ஏன்னா அதே மாதிரி சண்டிலி பாய்னு ஒரு இடம்.
ம்.
சண்டிலி மரத்துல இழைகளை எடுத்துக்கொண்டு ஒரு பாயை தயாரிச்சாங்க. அதனால அந்த ஊருக்கு பேர் சண்டலி பாய். அரசாங்கம் கவர்மெண்ட் வந்து அரசாங்கம் சில பேருக்கு வந்து ஒரு இடத்தை மானியமா எழுதி கொடுத்தது.
ம்.
அதனால அந்த இடத்துக்கு பேர் மானிப்பாய். அதே மாதிரி பண்டமாற்று செய்வதற்காக இந்த பொருள்கள்லாம் எடுத்து ஒரு இடத்த வைப்பாங்க.
வைப்பாங்க.
அதுக்கு அதாவது அங்க அங்க வந்து சொல் ப பயன்படுத்தக்கூடிய சொல் தரிப்பிடம்.
ம்.
பேருந்து வந்து நிற்கக்கூடியவர்னா பேருந்து தரிப்பிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பண்டமாற்றம் செய்வதற்காக இருக்கக்கூடிய தரிப்பிடம் தான் பண்ட தரிப்பு அப்படின்னு அந்த ஊர் பேர். இந்த மாதிரி எல்லாமே காரணமாக பெயர்கள் தான்.
நீங்க இலங்கைக்கு போயிருந்த போது இந்த நாகபூசணி அம்மன் கோவிலுக்கு போயிருந்தீங்க.
ஆ ஆமா ஆமா
அங்க நிறைய விஷயங்கள் நீங்க பார்த்து வியந்திருப்பீங்கல்ல சார், அதெல்லாம் என்னென்ன விஷயங்கள்ன்றத ஷேர் பண்ணிக்க முடியுமா?
ஆமா ஆமா ஆ அருமையா இருந்தது அந்த ஊர். உள்ள இறங்கின உடனே அந்த படகுலேருந்து இறங்கின உடனே அந்த கோயில் கோபுரங்கள் தெரியுது. போர்ச்சுகீசரால் அது இடிக்கப்பட்டு காணாத போய்டுறது. அங்கே இருக்கக்கூடிய சிவாச்சாரியார் ஒரு மரத்தின் கீழே அந்த சிலைகளை எல்லாம் வைக்கின்றார், நாகபூஷண அம்மன் சிலை பத்திரமா. பிற்காலத்திலே அதை வந்து அந்த கண்டெடுக்கப்பட்டு மீண்டும் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டது. அதனால் அதெல்லாம் சிமெண்ட் கோயில்கள் தான்.
ம்.
கற்கோவில்ங்கிறதே இல்லை ப்ராக்டிக்கலி. இரண்டு கற்கோவில் தான். ஒன்று வந்து கொ கொழும்புல இருக்கக்கூடிய கற்கோவில் பொன்னம்பல வாணேஸ்வரர் கோயில். ஆனால் அது சமீபத்தில் நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டது கற்கோவில் தான் இருக்குது.
இலங்கையிலேயே ரெண்டு கற்கோவில் தான் இருக்கு.
அதே மாதிரி திருக்கேத்தீஸ்வரம் இந்திய அரசாங்கம் சமீபத்தில் புனரமைத்ததன் காரணத்தினால இங்கேருந்து கல்லெல்லாம் போச்சு.
ம்.
அதனால் அது கற்கோவிலாக இருக்குது. மற்ற எல்லாத்துலேயும் கற்கோவில்கள்லாம் இடிக்கப்பட்டு எல்லாம் அங்கங்கே கோட்டைகளாக கட்ட மாற்றப்பட்டு விட்டன. இந்த கல்லை வச்சுன்னு யாழ்ப்பாணத்தில் உள்ள கோட்டை, மன்னார் கோட்டைகள் இந்த கற்களால் பண்ணப்பட்டது தான். அதனால் சிமெண்ட்டுக்கு சமீபத்தில் வந்த கோயில்கள் தான். ஸோ நாகபூஷணமால் அப்படியே இந்த சிமெண்ட்டில் கட்டப்பட்டது தான். அருமையாக இருக்குது, பிரம்மாண்டமான கோயில். நிறைய பக்தர்கள் வருகிறார்கள் அந்த நாகபூஷணம்மனை காண்பதற்காக.
இதுல மூன்று பேர் தம்பதியராக வந்துள்ளார்கள். நம்ம பவர் ஷோ பண்ணாச்சு, நண்பர் ஹரீஸ்வரன், அடுத்தது மனோகரன், இவர்களால் தம்பதியர்களாக வந்துள்ளார்கள். அடுத்தபடியாக நான் மற்றும் ஆஸ்கர் ஷோ பண்ணாச்சு, அடுத்தது மகேஷ், மூன்று பேரும் வந்துள்ளோம். இவரோடு இணைந்து பயணித்துள்ளோம். உள்ளே ஒரு அருங்காட்சியகமும் வச்சிருக்காங்க. ஒரு ஆமாம், கோயில் உள்ளே ஒரு நூறு நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு அவங்க பயன்படுத்தப்பட்ட என்னென்ன ஆபரணங்கள், கோயில் ச தொடர்புடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள்.
கோவிலுக்கா? ம்.
அதே மாதிரி நிறைய பேருக்கு சாப்பாடு போடுறாங்க அங்கே. இப்போ திரளாக மக்கள் வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் அங்கே உணவு அளிக்கப்படுகின்றது. இந்த உணவுன்ன உடனே என்ன யார் ஞாபகம் வரும்னா, அந்த காலத்தில் எல்லாருக்கும் உணவு கொடுத்த மணிமேகலை தான் ஞாபகம் வரும் நம்மளுக்கு.
ஆமா.
அதனால மணிமேகலையுடன் தொடர்புடைய தீவு இது.
ஓ.
ஐம்பரங்காப்பியங்களிலே இந்த தீவை பற்றியும் இருக்கிறது. அப்போ வந்து இப்போ நயின தீவுன்னு சொல்றோம்.
ம்.
அந்த காலத்துல அதுக்கு பேர் மணிபல்லவ தீவு. ஐம்பரங்காப்பியங்கள்ல பொறுத்தவரையிலும் ஆபித்திரன்கிற வந்து கையில வந்து ஒரு அட்சய பாத்திரம் இருந்தது.
ம்.
அது எடுக்க எடுக்க உணவு வந்து கொண்டே இருக்கும், பசி இருக்கக்கூடியது.
வந்து கொண்டே இருக்கும்.
அதை வந்து அவன் அங்க இருக்கக்கூடிய ஒரு குளத்துல எரிஞ்சுடுறான். அதன் பிறகு மணிமேகலைக்கு அந்த பாத்திரம் கிடைக்கிறது.
ம்.
ஆபுத்திரன் கை அமுத சுரபி எனும் மாபெரும் பாத்திரம் மடக்கொடி கிளாயின்னு இந்த ஐம்பெருங்காப்பியங்கள்ல வரும், மணிமேகலையில் வரும். ஸோ அதனால் இந்த மணிமேகலைக்கு அப்புறம் இந்த அமுத சுரபி கிடைத்து அதை நம்ம இடத்துக்கு கொண்டு வந்து இங்கே இருக்கிறவருடைய பசியெல்லாம் போக்குறாங்க. அதுதான் பௌத்தர்கள்லாம் அதை என்ன பண்ணாங்கன்னா நாகதீபாங்கிறாங்க அந்த இடத்தையே.
அந்த கிண்ணத்தை. ஓ.
நம்ம நயின தீவுங்கிறோம் இல்லையா, அதை வந்து நாகதீபான்னு அவங்க சொல்றாங்க. அதனால ஒரு பெரிய விகாரையே கட்டிருக்காங்க. இந்த பாத்திரம் எங்க கிடைச்சதுன்னு ஆராய்ச்சி பண்றதுக்காக இருக்கிறவங்க கேட்டேன்.
ம்.
ஒவ்வொருத்தரும் ஒன்று சொன்னாங்க. சாப்பாடு அங்க ஒரு இடத்துல போடுவாங்க, அந்த இடத்துல இருக்குன்னு சொன்னாங்க. அங்க கேட்கும்போது அவங்களுக்கு தெரியல.
நீங்க பாத்தீங்களா சார் பாத்திரத்தை?
பாத்திரத்தை பார்க்கல, பாத்திரம் எந்த இடத்துல எங்க இருக்குன்னு தெரியல. ஆனா பாத்திரம் கிடைச்ச இடம் எங்கன்னா பார்க்கணும்னு பார்த்தேன்.
ஆ. ஓ.
இல்லாட்டா இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருப்பாங்களே அதை.
ம்.
ஸோ அது எந்த இடத்துல கிடைச்சது மணிமேகலைக்கு? ஏதோ ஒரு குளத்துல தான் கிடைச்சிருக்கு. அந்த குளம் எங்க இருக்குன்னு பார்க்கணுங்கிறதுக்காக நான் கேட்டது.
ம், ம்.
கேட்டப்போ சில பேர் அந்த நாகதீபத்துக்கு நாக விகாரைக்குள்ள இருக்கும் சார் அப்படின்னு சொன்னாங்க. அது பார்க்க முடியல. திருப்பி யாரான ஆராய்ச்சியாளர் கேட்டு தான் அந்த இடம் என்னன்னு பார்க்கணும் ஒரு நாட்களில். இன்னொரு முறை வாய்ப்பு கிடைக்கும் போது அங்கே போகும்போது கண்டிப்பாக நிறைய பேர் விசாரிப்பேன் இதை பற்றி. திரும்பியும் படகு மூலம் திருப்பியும் குறிகாட்டுவான் துறைக்கு வந்து அந்த துறையிலேருந்து மீண்டும் யாழ்ப்பாணம் நோக்கி பயணம் செய்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் ஆயிடுறது பயணம் பண்ணுறதுக்கு. அதுதான்.
அஹ் நீங்க எப்படி சார் யாழ்ப்பாணத்துக்கு பயணம் பண்ணியிருந்தீங்க?
அதாவது யாழ்ப்பாணத்தை அடையணும்னாக்க விமானம் மூலம் அடையணும்னு அடையலாம். பலாலின்னு ஒரு விமானத்தை இது நிலையம் இருக்கு. அடுத்து அங்கே ரெண்டு விமான நிலையங்கள் தான். இன்னொன்று கொழும்பு. கொழும்புலேருந்து யாழ்ப்பாணம் வரணும்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி நேரம் பயணம் பண்ணணும் கார்ல, பேருந்துல.
ம்.
கடந்த முறையெல்லாம் பயணம் பண்ணுவோம், அந்த பகுதியெல்லாம் பார்க்க முடியும். தவிர யாழ்ப்பாணத்தை பார்க்கணும்னா யாழ்ப்பாணத்துல நேராக போகிறது தான் முடியும்னு சொல்லிட்டு கப்பல் பயணம் செய்தேன். அது நாகப்பட்டினத்துலேருந்து இருக்கக்கூடிய கப்பல், கிளம்பக்கூடிய கப்பல். அது ஒரு ஏழு ஏழரை மணி வாக்கில் கிளம்புறது. கிளம்பி ஒரு நான்கு மணி நேரம் பயணித்த பிறகு காங்கேசன் துறை வந்துடும். ஸோ அந்த காங்கேசன் துறை வந்து இறங்கி அதுக்கப்புறம் நம்ம கார் மூலம் பயணிக்க வேண்டியதுதான் நம்ம யாழ்ப்பாண நகரத்துக்கு. நான்கு மணி நேரத்துனா ஒரு இரண்டு மணி நேரம் நம்மளுடைய இந்திய எல்லைக்குள்ள நம்ம தொலைபேசியும் ப செல்லிடைபேசி செல்போன் வேலை செய்யும்.
ம்.
அப்படியே நம்ம கிழக்கு பக்கம் நம்ம கடற்கரையும் பார்த்துன்னு வரலாம். அதாவது இது வரலும் வேதாரண்யம் வரலும் பார்த்துன்னு வரலாம். கடற்கரையை கொஞ்சம் தள்ளி தான் தெரியும், இருந்தாலும் கடற்கரை தெரியும். அதுக்கப்புறம் எதுவும் தெரியாது. அதுக்கப்புறம் தென் பகுதியில் இருக்கிறதான் கொஞ்சம் அது இலங்கை கிட்டாக்க போகும்போது தான் அந்த காங்கேசன் துறை நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ அதனால் அருமையான கடல் பயணம் நல்லாயிருக்கும். அதுதான்.
கண்டிப்பா சார், நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களோட நேரத்தை செலவு பண்ணி சொல்லியிருந்தீங்க.
ஆ
ரொம்ப நன்றி சார்.
ஆமாம், ரொம்ப நன்றி.